நாங்கள் அன்னை மரியாளோடு சேர்ந்து ஜெபிக்கிறோம். ஜபமாலைங்க அடிக்கடி சொல்லி கொடுத்திருக்கிறேன், நான் போற இடங்கள்ல மக்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன். ஜெபமாலை நம்ம ஜெபிச்சிருக்கிறோம் நிறைய முறை. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. இந்த வார்த்தைகள் கபிரியேல் தேவதூதரால் சொல்லப்பட்ட வார்த்தை. நீங்களோ நானோ சொன்ன வார்த்தை அல்ல. கபிரியேல் தேவதூதர் சொல்கிறார் என்றால் அவர் கடவுளுடைய கட்டளையால் அந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறார். கடவுளின் கட்டளையால் தேவ தூதர் சொன்ன அதே இறை வார்த்தையை நாங்களும் சொல்கிறோம். அவ்வளவுதான். ரெண்டாவது, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம் வயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. புனித மரியே, இறைவனின் தாயே. இதுவரைக்கும் எலிசபெத் அம்மா சொன்ன வார்த்தை. எலிசபெத் அம்மாளும் அவங்களா சொல்லலைங்க, ஆவியினால் தூண்டப்பட்டு சொன்னாங்க. அப்படின்னா அதுவும் கடவுளுடைய கட்டளையின் நிமித்தம் எலிசபெத் அம்மாளும் அவரின் வழிவந்த பிள்ளைகளும் நாங்களும் அதை சொல்கிறோம். யாரை நோக்கி சொல்றோம்? அன்னை மரியாளை நோக்கி சொல்றோம். ஏன் அவங்கள பார்த்து சொல்றோம்? ஏன்னா இந்த வார்த்தை அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தை. நாங்க கற்பனையில சொன்ன வார்த்தை இல்லை. நாங்க எங்கேயோ கவிதை எழுதி கொண்டு வந்து சொன்ன வார்த்தை இல்ல. இறைவனால் கட்டளையிடப்பட்டு தேவதூதராலும் பரிசுத்தாவினால் தூண்டப்பட்ட எலிசபெத் அம்மாளும் சொன்ன இறை வார்த்தை. அதுவும் யாருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை? அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை திரும்ப சொல்லுகிறோம். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன சொல்றோம்? பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களை ஆசீர்வதியும், எங்களை காப்பாற்றும், எங்களுக்கு மீட்பு தாரும்னு சொல்லல, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாத்தீங்களா, கத்தோலிக்க திருச்சபை எவ்வளவு அழகா நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அம்மா, இப்பவும் நாங்க இறக்கிற தருவாயிலும் தயவு செய்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்னு சொல்றோம். அவ்வளவுதான். ஜபமாலை என்பது, நான் திரும்ப சொல்றேன், மரியாளிடம் ஜபிப்பது அல்ல. ஜபமாலை என்பது மரியாளோடு சேர்ந்து ஜபிப்பது. கைகளை தட்டி நன்றி சொல்லுங்க. ஜபமாலை என்பது மரியாளிடம் ஜபிப்பது அல்ல. ஜபமாலை என்பது மரியாளோடு சேர்ந்து ஜபிப்பது. அம்மா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாத்தீங்களா?
ஏன் ஜெபமாலைக்கு இவ்வளவு வல்லமை ஃபாதர்? ஏன்னா பைபிள்ல போட்டிருக்குங்க. யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, நேர்மையாளர்களுடைய ஜெபம் வல்லமையானது. கவனிச்சுக்கோங்க, இந்த வசனத்தை மறக்காதீங்க. என்ன வசனம்? நேர்மையாளருடைய ஜெபம் வல்லமையானது. ஒரு நேர்மையானவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நமக்காக ஜெபம் பண்ணா அந்த ஜெபத்துக்கு வல்லமை ஜாஸ்தி. அதனால தானே நீங்க ஒரு ஃபாதரை பார்த்து கேட்குறீங்க, ஃபாதர் எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க ஃபாதர் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? ஒரு பிரிவினை சபையில கூட ஒரு பாஸ்டரை பார்த்து கேட்குறாங்க, பாஸ்டர் எங்க ஃபேமிலிக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்குறாங்கல்ல, கேட்குறாங்களா இல்லையா? எஸ். நான் என்ன கேட்குறேன், ஃபாதர்கள் பாஸ்டர்களை விட மிக மிக நேர்மையாளர் ஒருவர் அன்னை மரியாள் என்று நான் கூறுகிறேன். அவரை விட நேர்மையாளர் யாராவது இருந்தால் நீங்கள் விவிலியத்தில் காட்டுங்கள். அன்னை மரியாளை விட நேர்மையாளர் இருக்கிறாருங்க பாருங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம் யாராவது. எனக்கு தெரியலங்க. ஏன்னா தொடக்கத்திலேயே ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்தார். சாத்தானை சபிக்கும் பொழுதே அன்னை மரியாளை நினைவில் கொண்டார். சாத்தானை பார்த்து சொன்னார், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் நான் பகையை உண்டாக்குவேன். தொடக்கத்துல சொன்னார்ல, திருவழிப்பாடுல வெளிப்படுது.